அனைவருக்கும் குருபெயர்ச்சி நல்வாழ்த்துக்கும். 12 ராசிகளுக்கும் குருபெயர்ச்சி பலன்களையும் அவர்களுக்குரிய பரிகாரங்களையும் வெற்றிகளையும் தோல்விகளையும் அதை சமாளிக்கும் முறைகளையும் பார்ப்போம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு 7 கிரகங்கள் வைத்து சோதிட முறை நம் முன்னோர்களால் முனிவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களை வைத்து நாம் சோதிடத்தில் நிறைய பயன்களை பெற்றோம். நிழல் கிரகங்கள் அப்படின்னா ஒளி கிரகங்கள் எப்படி நம்ம சூரியனும் சந்திரனும் இருக்கோ, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும்போது இந்த நிழல் கிரகங்கள் நமக்கு தெரியும். அவர்களும் இந்த 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார்கள். அது பற்றியும் கண்டிப்பாக பதிவு போடுவோம். இப்போ நம்ம சூரிய மண்டலம் மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சூரிய மண்டலம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நம்ம எண்ண முடியாத அளவுக்கு சூரிய மண்டலங்கள் உள்ளன. சூரிய மண்டலம்னா கேலக்சின்றோம். லட்சக்கணக்கான கேலக்சி இருக்கு. இந்த மில்க் வே பால்வெளி, இந்த பால்வெளி என்லெஸ், அது எங்கே போய் முடியும்னு தெரியாது, போய்கிட்டே இருக்கு. அதில் லட்சக்கணக்கான கேலக்சியில் நம்ம கேலக்சி ஒன்று. நம்ம கேலக்சியில் 7 கிரகம், 2 நிழல் கிரகம். அதை வச்சு நம்ம பலன்களை பார்க்கிறோம். இப்போ குரு எவ்வளோ நாள் இருக்கார், இதெல்லாம் உங்களுக்கு சரியாக புரியும்படி சொல்லி பலன்களையும் சொல்லிடுவோம். சரிதானே? ஒரு ராசிக்கு சூரியன் இப்போ சித்திரை மாதம் மேசத்தில், சித்திரை மாதம் முழுவதும் மேசத்தில் இருப்பார். அடுத்து வைகாசி இங்கே போயிடுவார். மாதம் மாதம் கரெக்டாக பயிற்சி, மாத பயிற்சி. இதுக்கு அடுத்து சுக்கிரன், இவர் கூடயே சூரியன் கூடயே தான் இருப்பார். சுக்கிரன் இங்கே இருக்கார். இவர் மாதம் தான், மாதம் மாதம் இவருடைய போயிடுவார். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி. அடுத்து இங்கே வந்துடுவார். சில நேரங்களில் அவர் தாண்டி இங்கே போயிடுவார். ஆனால் அவர் அதை விட்டு போக மாட்டார். யாரை விட்டு? சூரியனை விட்டு போக மாட்டார், அவர் சுற்றிட்டே இருப்பார். புதனும் மாத கிரகம் தான். இவர் 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் தான். சூரியனை தாண்டி 2 கட்டம் அதிகபட்சம் புதன் போவார், சுக்கிரனும் போவார், திருப்பி ஒன்று சேர்ந்துக்குவார். இப்போ புதன் அதிகபட்சம் மாதம் ஒரு தடவை தான், மாத பயிற்சி தான், மாத பயிற்சி தான். அதிகபட்சம் தாண்டி போகிறதும் ஒரு 2 கட்டம் தாண்டி போவாங்க. 2 கட்டம்னா என்ன? 2 ராசி, ரைட். செவ்வாய் மாத பயிற்சி தான்.
செவ்வாய் மாத பயிற்சி தான், ஆனால் 3 மாதம் ஒரு ராசியில் இருப்பார். அதிகபட்சம் ரேராக இது வரைக்கும் நான் பார்த்ததில் ஒரு 2 முறை 9 மாதம் இருந்திருக்காரு ஒரே ராசியில். வக்ரமாக போயிட்டு போயிட்டு வந்து இது வந்து 3 மாதம் செவ்வாய். ராகு கேது 1.5 வருஷம், 1.5 வருஷம். இவங்க எல்லாம் இப்படி போகிறாங்கன்னா ராகு கேது அடுத்த பயிற்சி இங்கிட்டு வந்துடுவாங்க. இவர் இப்படி போவார், ராகு இப்படி வருவார், ஆன்டி கிளாக் வைஸாக மூவ் பண்ணுவாங்க. ரைட். அதே மாதிரி நம்ம சுக்கிரன் ஒரு அதிசயமான கிரகம், உங்களுக்கு தெரியும். சுக்கிரன் வந்து பெயர்ச்சி கிளாக் வைஸ் தான், ஆனால் அவர் சுற்றுறாருல, சுற்றுறது ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவார். மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸ், இவர் மட்டும் மாறி சுற்றுவார். ரைட். சுக்கிரன் அசுர குரு, அவர் பணத்தை அள்ளி கொடுப்பவர். அவர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இப்படி தேன்றார், எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் தலைகளாக தான் நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறார். அவரே மற்றவங்களுக்கு வேலையை தானே சுற்றிட்டு வர்றாரு. ஆமாம், ரைட். இப்போ பயிற்சியை பற்றி பார்ப்போம். ரைட்டா? இப்போ குரு ரிஷபத்தில் ஒரு வருஷம் இருந்துட்டார். இன்னும் எங்கே போகிறாருன்னா வருகிற 28 சித்திரை 11/5/2025 1:30 மணிக்கு மதியம். இங்கே இருக்கிற நட்சத்திரம் வந்து மிருகசீரிச 2ஆம் பாதத்துலேருந்து மிருகசீரிச 3ஆம் பாதத்துக்கு மிதுனத்துக்குள்ளே போயிடுறார். இந்த ரிஷப ராசிக்காரங்க உண்மையிலே ரொம்ப பெரிய ராஜயோகத்தை வாங்க போகிறாங்க. அப்பாடா, ஒரு வயதானவர், ஒரு ஆச்சாரியமானவர், ஒரு ஆசிரியர் ஒரு வருஷம் இருந்தாருன்னா நம்ம எவ்வளோ கவனிக்கணும் அவரை. நம்ம எங்கேயாவது போக முடியுமா? அவரை சுற்றி சுற்றி ஏதாவது பணிவிடை செய்யணும். இப்போ ஊருக்கு கிளம்புறாரு, போயிட்டு வாங்கய்யா. இப்போ யார் கஷ்டப்பட போகிறது? மிதுனம் இன்னைக்கு கவனிக்கணும், எங்கேயும் போக முடியாது, அந்த மாதிரி ஆகி போச்சு. சரி, குரு எப்பயுமே நமக்கு ஏற்ற மாதிரி இருந்து பார்க்கணும். குரு பக்கத்தில் இருந்தாருன்னா செத்தோம். வாத்தியார் பக்கத்தில் இருந்தோம்னா, டே டஸ்டர் எடு, டீ வாங்கிட்டு வா, அந்த அறிவியல் புக்கு ஸ்டாஃப் ரூமில் இருக்க எடுத்துகிட்டு வா, வந்துருச்சுல பிரச்சனை. எதிர்த்தாப்புல இருந்தோம்னா அவன் படிக்கிறானா என்னன்ட்டு இவர் கவனிக்க ஆரம்பிச்சிடுவார். விளையாடுறானா, படிக்கிறானா, நல்ல பையனாக இருக்கானே, ஏதோ ஒரு பார்வை பாதுகாப்பு. கிட்ட இருந்தோம்னா வேலையை கொடுத்துருவார், கஷ்டத்தை கொடுக்குறாரு. வணக்கம் ஆன்மீக சிந்தனையாளர்களே, இந்த GuruPeyarchi வரும் சித்திரை 28 ஆங்கிலம் 11/5/2025 மதியம் 1:30 ரிஷபம் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனத்துக்கு போகிறது. இப்போ நம்ம வரிசையாக வருவோம்.